ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ தான் டிசைன் ப்ளவுஸு தைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழகுறவங்க இந்த டிசைனை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கேன்வாஸில் நீங்கள் வந்து நெக் ஷேப்பை கட் பண்ணிவிட்டு நம்மளோட ப்ளவுஸ் ப்ளவுஸ் பீஸில் வந்து நீங்கள் அதை அயன் பண்ணிக்கணும். லைனிங் இல்லை ப்ளவுஸ் பீஸில் அயன் பண்ணிவிட்டு நான் காட்டியிருக்க மாதிரி ஒரு சதுரமாக ஒரு பீஸ் எடுத்து அதில் வந்து நாலாக மடக்கிட்டு இந்தமாரி தையல் போட்டு வரிசையாக அந்த நெக் ஷேப்புக்கே வச்சு அடிச்சுக்குங்க. அடிச்சுட்டு அப்புறமா வந்து கீழே வந்து ப்ளவுஸ் பீஸு, அதுக்கு மேலே வந்து லைனிங் பீஸு, அதுக்கு மேலே வந்து நம்ம டிசைன் பண்ண பீஸை வச்சு கரெக்டாக நெக் ஷேப்பை வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. மூணு இதுலேயுமே சென்ட்ரு பார்த்து கரெக்டாக அந்த டிசைனை வச்சுக்கிட்டு சுற்றி வந்து நெக்கு ஷேப் ஃபுல்லும் அப்படியே வந்து தையல் போட்டுக்குங்க. பாருங்கள், இதே மாதிரியே வச்சுக்குங்க. வச்சுட்டு இப்போ நெக்கு வந்து கரெக்டாக சென்ட்ரு பார்த்துட்டு நீங்கள் வந்து நெக் ஷேப்பு அது மேலேயே அந்த கேன்வாஸ் நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அது மேலேயே வச்சு அப்படியே சுற்றி தையல் போட்டுக்குங்க. கீழே உள்ள அந்த டிசைன் வந்து ஜாயிண்ட் ஆகிருக்குதான்னு பார்த்துக்குங்க. முக்கோண ஷேப்பு நம்ம வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து ஜாயிண்ட் ஆகிருக்குதான்னு பார்த்துக்குங்க. இல்லைன்னா பா திருப்பி பார்த்துட்டு மறுபடியும் ஒரு தையல் போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கட்டிங் பண்ணுங்கள். இல்லைன்னா பிசுறு வெளியில் தெரியும், டிசைன் வீணாக போயிடும். அதனால் தையல் கரெக்டாக அந்த ஜாயிண்ட் ஆகிருக்குதான்னு பார்த்துக்குங்க நெக் ஷேப்போட. இப்போ வந்து கட்டிங் பண்ணிவிட்டு கிராஸ் இது அந்த வளைவுலலாம் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்குங்க. அப்போ தான் ஷேப் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். லைட்டாக கட் பண்ணி விடுங்க, தையல் மேலே கட் பண்ண வேண்டாம். இப்போ அடித்து அப்படியே திருப்பிக்குங்க. திருப்பிட்டு அந்த முக்கோண ஷேப்பில் வந்து ஒரு பீடு ஒர்க் நான் கொடுத்துருக்குறேன், அதே மாதிரியே நீங்கள் பீடு ஒர்க் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு அந்த அடித்து திருப்பணும் இல்லைங்களா, அந்த அது மேலே வந்து நீங்கள் ஒரு லேஸ் ஒர்க் ஒன்று கொடுத்துக்குங்க. காப்பர்னால் காப்பர் இது கொடுத்துக்குங்க. உங்களுக்கு என்ன கலர் லேஸ் பிடிக்குதோ அந்த லேஸ் ஒர்க்கு அதை சுற்றி ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே கொடுத்துக்குங்க. பார்க்குறதுக்கு டிசைன் அழகாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். போடும்போது நல்லா கிராண்டாக தெரியும். நீங்கள் அதில் வந்து மணி வந்து எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். இல்லைன்னா கல் மாதிரி ஒட்டிக்கிறனாலும் ஒட்டிக்கலாம், இல்லைன்னா ஸ்டோன் லேஸ் வேணாலும் சுற்றி கொடுத்துக்குங்க. சாதா லேஸ் கொடுக்கறதுக்கு பதிலாக ஸ்டோன் லேஸ் கொடுத்தீங்கன்னா இன்னும் கிராண்டாக தெரியும், பார்க்குறதுக்கு ப்ளவுஸ் நல்லா இருக்கும். Okay friends, thank you. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ஏற்கனவே ட்ரெண்டிங்கான உள்ள ப்ளவுஸ் டிசைன்லாம் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். Okay, thank you.